Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் ஏழாம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாம். நீண்ட நாட்களாக தடங்களாக இருந்த ஒரு விஷயம் சுமூகமாக முடிப்பதற்குண்டான அமைப்பு. பெரிய அளவுக்கு அனுகூலம், பெரிய அளவுக்கு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய நாள். அப்பாடா என்று மனம் சம்பந்தப்பட்ட ஒரு பாரம் விலகும். எல்லாவற்றிலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து காணப்படக்கூடிய சிக்கல் படிப்படியாக குறையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய அற்புதமான அமைப்பு. உத்தியோக நிமித்தமாக காணப்பட்ட இந்த தடங்கல்கள் நிறைவேறும். அந்த தடங்கல்களிலிருந்து நீங்குவதனால் சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்கள் உத்தியோகம் வேறு மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அனுகூலமான அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். வார்த்தைகளில் சிறிது கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்பத்திலும் சரி, வெளிவட்டாரத்திலும் சரி வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது, அடங்கிக் கொள்வது நன்மை. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, மற்ற விஷயம் அனுகூலம். உத்தியோக நிமித்தமாக பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். உறவினர்களிடமோ நண்பர்களிடமோ வேலை செய்கின்ற இடத்திலும் மட்டும் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். வாகனங்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும். எல்லா விஷயமும் நமக்கு ஒரு டிப்ரெஷனாக காணப்படும். பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதம் கூடவே கூடாது. அவர்கள் தேகாரோக்கியத்தில் சிறு குறைபாடுகள் இருந்தாலும் மனம் விட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிகளில் சிறிது தடங்கல்கள் காணப்பட்டாமல் விரைவிலே அந்த தடங்கல்கள் நீங்கும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். ஏற்றம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். விரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அசையாமசையா பொருள் சேர்க்கையால் ஆனந்தமும் சந்தோஷமும் ஏற்படும். சுபவிரயத்திற்காக புது கடன்கள் பெறக்கூடிய அமைப்பு காணப்படலாம். அந்த கடனுக்காக பெரிதாக அழட்டிக்கொள்ளாமல் இருப்பது நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. குடும்ப விஷயத்தில் மட்டும் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயம் சாதகம். உத்தியோக நிமித்தமாக அனுகூலமான அமைப்பு. குடும்பத்தில் தடைப்பட்டிருந்த சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தொடங்க ஆரம்பிக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட தடங்கல்கள் தவிடுபடியாக்கும். பணவரவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி காணப்படும். எல்லாவற்றிலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த தடைகள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படும். செல்வாக்கு உயர்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் கனிந்து வரும். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள் ஆச்சரியத்தை தரும். பெரியோர்கள் சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கஷ்டங்கள் நிவர்த்தி காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். பெரியவர்கள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் சாதகம். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். புதிதாக அறிமுகமானவர்களிடத்தில் சிறிது கவனம். பிள்ளைகளிடம் வாக்குவாதங்கள் கூடாது. பிள்ளைகளுடைய தேகாரோக்கியம், பிள்ளைகளுடைய படிப்பு வழக்கம், பிள்ளைகளுடைய பழக்க வழக்கத்திற்கு சிறிது கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய தனுசுக்கு நன்மைகள் காணப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் மன அழுத்தத்தால் வார்த்தைகளில் மட்டும் தவற விடுவது, கோபதாபப்படுவதை மட்டும் தவிர்த்து கொண்டால் மற்ற விஷயங்கள் சாதகம். உத்தியோகத்தில் அதிகாரிகளிடத்திலோ உடன் வேலை செய்வதிலோ எந்த வார்த்தையும் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, பயணங்கள் அனுகூலம். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். மேலதிகாரிகளுக்கு உங்களுக்கு இருக்கும் அனுகூலங்கள் காணப்படும். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். இந்த எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. குடும்பத்தில் வாக்குவாதம் அதிகமாக செய்யக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. மற்றபடி உத்தியோகத்தில் சம்பந்தப்பட்டத்தில் ஏற்றமே.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் கோபதாபம் இல்லாமல் முடிவுக்கு வருவது சந்தோஷம். நீண்ட நாட்களாக சில விஷயங்கள் இழுபறியாக இருந்த விஷயத்தை விட்டு கொடுத்து முடித்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். மனதில் ஒரு அப்பாடா என்ற சந்தோஷம் ஏற்படும். சிறிய வாக்குவாதங்கள் கூட பதட்டத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். எதிரிகள் விஷயத்தில் சிறிய கோபம் பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு பார்த்து கொள்வது நன்மை தரும். தனிப்பட்ட முறையில் உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீர்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் கனிந்து வரும். எதிர்பார்க்காத விஷயத்தில் நல்ல செய்திகள் வரக்கூடிய அமைப்பு. உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மாற்றங்கள் அனுகூலத்தை தரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.